Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நான் தரப்போகிறேன். நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் எத்தனை காலம்தான் காத்திருக்க வேண்டும் சாயி என்று என்னிடம் கேட்டாய். உன்னைத்தானே சாயப்பா மலைபோல் நம்பியிருந்தேன் என்னிடம் கடிந்தும் கேட்டாய். என்னை கைவிட்டு விடுவீங்களோன்னு நினைப்பு வந்து விட்டது சாயி என்று ஏக்கத்தோடு கேட்டாய். அதனால் தான் இனி எதற்காக நான் வாழணும்னு புலம்பல் கூட உன் மனதிலிருந்து எழுந்தது. நான் யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லையே, இது தெரியாதா உனக்கு? இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் நீ முதலில் புரிந்து கொள்ளவில்லை. கண்மணியே, குழப்பம் அடையக்கூடாது. உன் மனரும் உன் மனமானது குளிரப் போகிறது. அப்படிப்பட்ட செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகத்தான் நீ நினைக்கணும் உன்னை. அதுதானே உனக்கு அழகு. உன் கவலைகளை போய் ஏன் மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? என்னிடம் சொன்னால் மட்டுமே போதும். மற்றவர்களிடம் சொன்னால் காதில் வாங்குவார்கள் என்று நினைத்தார்களா? சந்தோஷப்படுவார்கள் மனதளவில். அதை வெளியில் சொல்லி கும்மாளம் போடுவார்கள். விமர்சனம் செய்து அதை பலவாறு திரித்து கொண்டிருப்பார்கள். இது தேவையா உனக்கு? எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறு, நான் அதில் அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறேன் என்று தானே சொல்கிறேன். நீ மனம் தளராமல் இருக்கணும். இப்படிப்பட்ட நேரத்தில் போய் யாரிடமாவது எதையாவது கூறிவிட்டு அது பிரச்சனையாகி அல்லது வேறு ஏதாவதற்கு ஆளாகிவிட்டால் என்ன செய்வது? திருப்பி முதலிலிருந்து வந்து ஒன்று ஒன்றாக பார்த்து களைய வேண்டும். யாரிடமும் எதையும் பகிராதே. உனக்கு எதுவும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என் சாய் இருக்கிறார், அவரிடம் சொன்னால் போதும் என்று மட்டும் சொல்லு. உனக்கானதை எப்போது எந்த நேரத்தில் எந்த இடத்தில் செய்யணும் என்று நான் குறித்துவிட்டு நான் செய்வேன். முதலில் உன் சாய் சொல்வதை நம்பு. நீ என்னிடம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன் அருகில் வந்துவிட்டேன் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. அப்படி என்றால் எந்த கஷ்டமும் உன்னை நெருங்கவே நெருங்காது. நீ தொடும் காரியங்களில் எல்லாம் வெற்றியை மட்டும்தான் பார்ப்பாய்.
நீ எவ்வளவு துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வலிகள் தெரியாது என்று நினைத்தாயா? நான் உன்னோடு ஒவ்வொரு நொடியும் எந்தவித எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் நினைத்து கொண்டிருந்தால் நீ சொல்வதை அத்தனையும் நான் உனக்கான நேரத்திற்குள் செய்து முடித்து விடுவேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயுமாக இருக்கும்போது எந்த சக்தி என்னை செய்துவிட முடியும்? எப்போதும் உனக்கு துணையாக நான் தானே இருக்கிறேன். அதில் என்ன சந்தேகம்? பின் எதற்கு பயம்? உன்னுடைய வேலையில் எதுவாயினும் சரி, அதில் தெளிவும் ஈடுபாடும் இருந்தால், முக்கியமாக அதில் சுத்தம் இருந்தால் அந்த தெளிவே பலமாகிவிடும். அந்த பலமே உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை ஏமாற்றியவர்கள் அப்படியே இருப்பார்களா என்று மட்டும் கேட்பாதே. உன்னை ஏமாற்றியவர்கள் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண் முன்னே நிச்சயமாக நிகழும், பார்ப்பாய். பிடிக்காத விஷயத்தை கண்டுக்கிடாதே. வேண்டாத விஷயத்திலே மூக்கை நுழைக்காதே. தேவையற்ற கேள்விகளுக்கு கூட நீ பதில் சொல்லாதே. அப்படி இருந்தால்தான் உன் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதாது, மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உனக்கானது அனைத்தும் உனக்குத்தான் கிடைக்கும். சரியான நேரம் வரும்போது உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த சாயி உன்னிட்டையே கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லாம் நன்மைக்காகத்தான், அதுவும் எல்லாம் உன் நன்மைக்குத்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நடப்பது அனைத்தும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாகத்தான் நடக்கிறது. கோபப்படாதே, எரிச்சல் படாதே. அனைத்தும் தக்க நேரத்தில் நடக்கும். உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நீ நினைக்கணும். இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறக்கும், அற்புதம் நடக்கும். பல நன்மைகள் கூட இப்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நீ எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. எப்போதும் சரியாக நீ நினைக்கணும், தவறானதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தோல்வி வந்து போகத்தான் செய்யும். உனக்கானதை நிச்சயம் உன் கைகளில் தருவேன். சிக்கல்களிலிருந்து உன்னை மட்டுமல்லாது உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரும். இனி நீ காதில் கேட்கப் போவது எல்லாம் நல்ல செய்தி மட்டும்தான்.
உன் கைகள் என்னை வணங்குவதால் நல்லது நடக்கப் போகிறது. மகளே, நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ, திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. ஒரு முறை அல்ல, பல முறை கேள். உன் மனதை பக்குவப்படுத்தும். உன் பிரச்சனைகளே உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறப்போகிறது. மாற்றம் வரப்போகிறது. எதையும் தவற விட்டு விடாதே. அவன் நம்பிக்கை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தரக்கூடாது. எப்போதுமே எந்த சூழ்நிலையிலும் அனைத்தும் செய்வதற்கு இந்த சாய் இருக்கும்போது எல்லாம் சுபமாக நடக்கும் என்று மட்டும் நினைச்சிக்கோ. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று யார் கூறினால் என்ன, யார் நினைத்தால் என்ன? ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கும் அவர்கள் எப்படி நீ ஒரு நாள் நட்சத்திரமாக மாறுவதை பார்த்து அலறப் போகிறார்கள். அதிர்ச்சியாக மாட்டார்கள். அந்த அதிர்ச்சியையும் தாண்டி அலற விடுவார்கள். அலறினால் என்ன? அப்போதுதான் உன்னுடைய வெற்றி அங்கு தெரியும் உனக்கு. உன் வாழ்க்கையில் நிம்மதியை கிடைக்கச் செய்யப் போகிறேன். பிரச்சனைகளை கண்டு மட்டும் பயப்படாதே. துணிந்து நிற்கணும் எப்போதும். நீ என் பிள்ளை. நீ வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக செல்லப் போகிறாய். வெற்றி அடையப் போகிறதும் உறுதி. நான் சொன்னால் சொன்னதுபடி நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.